எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி. ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டு முருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன்.
போடா, பேசும்போது அதை ஞாபகப்படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது. நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரனை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா? என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா? ஏதோ ஒரு போன ராங்கா போட்டிருக்கான். ராங் நம்பர் தான் சாரி சொல்லிட்டு வச்சிட வேண்டியதானே? அதானே உலக வழக்கம். அதை விட்டுவிட்டு ஐம்பது பேர் சேர்ந்து ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவ துவச்சிருக்கீங்க நீங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழகிக்கணான்னு வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க. பழம் இருக்குது என்ன பாடியா இல்ல பள்ளிக்கூடமா? ஏதோ அந்த பையன் பாடியில எனர்ஜி எஸ்கேப் ஆயிருக்காயா. ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிருந்தா இந்த கட்சியை யார் காப்பாத்துறது, அவன் ஃபேமிலி யார் மைண்டன் பண்றது? இவ்வளவு ஏன் குஜராத்ல கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதே பையனை ஒரு கட்சிக்காரன் கொண்டு போய் வச்சு அடிக்கிறாயா. ஆனா அவன் இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுக்கல, ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு அடிச்சு அனுப்பிட்டான். அதுவும் எப்படி பிள்ளைக்கு வலிக்க கூடாங்கிறக்காக ஒரு ஆப்பு பிராண்டியை வாங்கி ஊத்தி விட்டு அடிச்சிருக்காயா. அந்த நாகரிகம் கூட உனக்கு தெரியாது. என்ன அடி, பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்க நீ. எப்படி எல்லாம் உன் காலில் விழுந்து கதறனா? இறக்கம் இல்லையா உனக்கு? வேணாம், எங்க கிட்ட வேணாம். அடிதடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும், ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு. ஒன்னே ஒன்னே எச்சரிச்சுக்கிறேன், என் கட்சி தொண்டனின் காலிலே இருக்க சுண்டு வரலிலே ஒரு குண்டுமணி அளவு ரத்தம் வந்தாலும் சரி, எதிர்கட்சிக்காரனின் தலை தோரணம் கட்டி தொங்கவிடும் என்பதை எச்சரித்துக் கொள்கிறேன். யார் இவன் கூட்டத்தை பொழந்துகிட்டு வர்றான்? ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது. சரி, நீ யாரு?
நான் யாரா? இவ்வளவு நேரம் எதிர்கட்சி எதிர்கட்சின்னு கிழி கிழி கிழிச்சியே, அந்த ஈ குக்கா கட்சி தலைவரோட உயிர் தொண்டன்டா நானு.
அந்த தொண்டனா? அடடடா, நம்ம பர்சனல் மேட்டர் அரசியல்ல மிக்ஸ் பண்ணி பேசினா உண்மையிலே எதிர்கட்சியில இருந்து ஒரு மூதேவி அருவாளோட வந்து நிக்குதே. நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே, வெட்டுவானோ?
ஏய், என்னடா சொன்ன? எதிர்கட்சிக்காரன் தலையை பூரா தோரணம் கட்டி தொங்க விடுவியா? தோரணம் கட்டி தொங்க விட எங்க மண்டை என்ன மாயலையா? அடி கொய்யால.
எங்க எங்க வர்ற?
மரியாதையா இதே மேடையில மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கல இங்கேயே உன்னை கூறு கூறா வெட்டி போட்டுருவேன். கேளுடா மன்னிப்பு.
மன்னிப்பா? தெரியாது போல இருக்கு நம்மளை பத்தி. பெரியோர்களே, தாய்மார்களே, நான் இருக்கக்கூடிய காக்கு கட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனுக்கும் இரும்பு கோட்டையாகிய ஈக்குக்கா கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்து விட்டேன். கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன். அண்ணே வாங்க போவோம். அண்ணே உங்களுக்கு எனக்கு ஒரே தைரியம், ஓட்டுங்கண்ணே.
டேய் முன்னாடி வாடா.
அண்ணே பின்னால உட்காந்தா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ண்ணே.
நான் முன்னாடி ஓட்டும் போது பின்னாடி இறங்கி வர்றதுக்கா?
ஐயா கேட்டுக்குள்ளையா?
வா முன்னாடி கேட்டுக்குள்ள வாடா.
அண்ணே கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தில் வச்சு பண்ணிடாங்கண்ணே. ஆமா நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
ஏய் மூணு.
இது டீசென்ட்.
என்னண்ணே கத்திய பார்த்தா கட்சி மாறிட்டீங்க?
பின்ன என்ன உங்க கூட சேர்ந்து சாக சொல்றியா? உசுறு முக்கியம்டா என் டவுசரு. டேய் எப்பப்ப பிரச்சனை வருதோ அப்பப்ப ஜம்ப் பண்ணி போய்கிட்டே இருக்கணும்.
ஏனே அங்கேயும் ஊமை குத்தால வேற டைப்பா?
அவங்க கொஞ்சம் டீசெண்டா இருக்காங்கடா. அவங்க ஆளுகளை அடிக்கிறதுக்கு புதுசா ஒரு மிஷின் வாங்கி வச்சிருக்காங்க. எவன் சிக்கிறானா அவனை பேக் பண்ணி உள்ள அனுப்பிடுறாங்க. அது மயக்கமே வராம தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி அடிக்குது. அதுவும் ஐஸ் வாட்டர். அது போக ஒருத்தன் கையால அடி வாங்கி கேவலப்படுறதுக்கு மிஷின்ல அடி வாங்குறது டீசெண்டா போயிருது இல்ல.
அப்பா உங்களை மாதிரி கேரக்டர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மிஷின் வந்தது ஒரு பெரிய வரப்பிரசாதம் சொல்லுங்க.
மூடு ஒரே தான் லென்த் பண்ற.
அண்ணே மிஷின்ல அடிச்சான்னு சொல்றீங்களே, எங்க ரத்தம் கித்தம் ஒன்னையும் காணா.
கரெக்டா? அதாவது அந்த மிஷின்ல ரத்தம் வர்றதுக்கு ஒரு சுவிட்ச் வச்சிருக்காங்க, ரத்தம் வராதுக்கு ஒரு சுவிட்ச் வச்சிருக்காங்க. எனக்கு போட்டது ரத்தம் வராத சுவிட்ச்.
ஏன் அப்படி?
வாண்டடா போய் கட்சியில் சேர்ந்துட்டல்ல.
ஏனே வலியக்க அந்த கட்சியில போய் சேர்ந்தீங்களே, ஏதாவது பதவி கொடுத்தாங்களா?
இதே தான் நானும் கேட்டேன். எங்க வழிக்கு வந்து சேர்ந்திருக்கேன், எனக்கு பதவியை கொடுக்காம அடியை கொடுக்குறீங்களே, என்ன நியாயம் என்ன? டக்குன்னு அந்த தலைமை சிந்திச்சு, சரி போய் சொல்லடா, நீ பேப்பர் நியூஸ்ல ஹெட்டிங்ல வர்ற மாதிரி என்னைக்கு சாதிக்கிறியோ அன்னைக்கு உனக்கு பதவிடான்ட்டாரு. அன்னையில இருந்து அண்ணனுடைய மூளை ஒரே சிந்தனையாவே கிடக்கு கர்மம்.
அண்ணே நம்ம போர்டு இல்லனே, அங்க பாருங்க.
அம்மா மறுபடியுமா? எங்கடா என்னடா சோறாக்குறாங்களா?
கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்துக்கிட்டு இருக்காங்கண்ணே.
அதுக்கு என்ன இப்ப?
அண்ணே என்னண்ணே நீங்க நீங்க தானே சொன்னீங்க வண்டு முருகன் சாதனை ஹெட்லைன்ல கொட்டாயத்துல வரணும்னு.
ஆமா
இவங்களை பிடிச்சி உள்ள போட்டீங்கன்னா பப்ளிக்கு தெரியுற மாதிரி உங்க பேர் ஹெட்லைன்ல வந்துடும். உங்களுக்கு பதவியும் கிடைக்கும், கூட இருக்க நாங்களும் மந்திரி ஆயிடுவோம்ல.
டேய் சூப்பரோ சூப்பர்ரா, என்கிட்ட வந்ததுல இருந்து இன்னைக்கு தாண்டா அருமையான ஐடியா கொடுத்துருக்கீங்க. வாங்கடா. நில்லு. டேய் வாங்க. போற இடமோ போர்க்களம், அங்க புறமுதுக காட்டிட்டு ஓடாம கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க. என்ன கேப்பு? ஓ இந்த கேப்பு தான் எனக்கு வைக்க போற ஆப்பா. அடச்சை
அண்ணே டீசெண்டா இருக்கட்டுமே ஒரு கேப் போட்டா சந்தேகப்படுறீங்களே, கிடைச்ச வரைக்கும் கூட இருப்போம்.
அப்ப கேப் இல்லாம அடி.
ஆ
ஆமா thank you. Follow me. டேய் என்னடா ஃபாலோ மீனா பின்னால போறீங்க?
ஆ
ஏன் பின்னால வாங்கடா.
இங்கிட்டா இங்கிலீஷ் தெரியாதுண்ணே.
வாடா. இப்ப போறோம், அந்த சாராய அடுப்பை நொறுக்கிறோம், அதை காய்ச்சறவங்க இடுப்பை நொறுக்கிறோம். வாங்க நொறுக்குங்கடா.
எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க ஏரியாவிலே வந்து சாராயம் காய்ச்சுவீங்க? என்னடா இவ்வளவு அடிய வாங்கிட்டு முறப்பு, உடம்புல இவ்வளவு வெறப்பு. கள்ளச்சாராயம் காய்ச்சுற உங்களுக்கு இவ்வளவு கொழுப்பா?
கள்ளச்சாராயம் காய்ச்சவளடா.
வேற
கள்ளச்சாராயம் காய்ச்சவங்களை பிடிக்க வந்த மப்டி போலீஸ்.
போலீஸா? ஐயோ,
டேய், நீ மாங்கு மாங்கு நடிச்சு மண்டையை உடைச்சியே, இவர் யார் தெரியுமா? இவர் தான் டிஎஸ்பி மாரிமுத்து.
டிஎஸ்பியா?
எட்டி எட்டி உதைச்சி இடுப்ப உடைச்சிங்களே, இவர் யார் தெரியுமா? இவர் தான் எஸ்ஐ ஏழுமலை.
எஸ்ஏவா?
உன் ஆளுகள்லாம் சேர்ந்து காலை ஒடிச்சாங்களே, இவர் தான் கான்ஸ்டபிள் கண்ணாயிரம்.
கான்ஸ்டேபிள்.
ஏண்டா டேய், கோர்ட்டுக்கு கொண்டு போய் ஒப்படைக்க வேண்டிய பொருளெல்லாம் அடிச்சு உடைச்சு எங்களையும் புலந்தள்ளிட்டேடா. எவ்வளவு திமிர்றா உனக்கு. டேய் சார்ஜ்!
அண்ணே, வக்கீல் தொழில இருந்த நீங்க திடுதிப்புன்னு எப்படி நீ அரசியல்வாதா? நீங்க
எல்லாம் உங்க டார்ச்சர் தாங்காம தான்.
அண்ணே, அதை விட அரசியல் ரொம்ப டார்ச்சர்ண்ணே. அது தெரியாம எப்படி இறங்குனீங்க?
என்னடா தெரிஞ்சுக்கணும், என்ன தெரிஞ்சுக்கணும்? சின்ன பிள்ளையில இருந்து எத்தனை அரசியல் மீட்டிங் பார்த்திருப்பேன், எத்தனை அரசியல்வாதிங்க பேச்ச கேட்டிருப்பேன். அது பூரா மனசுல பதிஞ்சு கிடக்கலடா. எடுத்து விட்டா நம்மள அரசியல்வாதி தான். டேய், இப்போ ஒரு வியாபாரத்துக்கு வந்துட்டோம்னா டிட்டோ அதே மாதிரி ஆயிரணும். உதாரணத்துக்கு சிங்க வேஷம் போட்டா சீரனும், புலி வேஷம் போட்டா பாயனும், யானை வேஷம் போட்டா பிச்சை எடுக்கணுமா?
பிச்சை எடுக்கணும்.
ஏண்டா டேய், யானைகிட்ட எத்தனை ஹைலைட்ஸ்டா இருக்கு, எத்தனை கோயில் சாமியை முதல்ல தூக்கி வச்சுட்டு தெய்வீகமா போகுது, எத்தனை குடும்பங்களை அழகா ஆசீர்வாதம் பண்ணுது. இதெல்லாம் விட்டுவிட்டு பிச்சை எடுக்குன்னு சொல்லிடா பிச்சைக்காரப்பல பீத்தரப்பல. உன் புத்தி பூரா பிச்சை எடுக்கிறதா போகுமா?
யோ அண்ணே, மூடி கத்தமா பேசியா? அண்ணே, வக்கீல் கெட்டப்போட அரசியல் கெட்டப்ல ரொம்ப அம்சமா இருக்கீங்கண்ணே.
டேய், என்னமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் பண்ணு மாதிரி ஆகி அப்படி தேச சாயிரும்டா.
கரெக்ட்ண்ணே, நீங்க சொன்ன மாதிரி ஜேசுதாஸ் மாதிரியே இருக்கீங்கண்ணே.
ஜேசுதாசா? டேய், அப்படின்னா பாட்டு பாட வாங்கி வந்திருக்கேன். அரசியல குதிச்சிருக்கேன்டா, அரசியல குதிச்சிருக்கேன்.
அண்ணே, அரசியலுக்கு வர்றவங்களாம் குதிக்கிறேன் குதிக்கிறேன்னு சொல்றாங்களே, எந்த இடத்துல இருந்து எவ்வளவு உயரத்துல இருந்து குதிப்பாங்க?
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே. இங்க வாடா, இங்க இங்க வா. இந்த பாரு, ஏற்கனவே இந்த கட்சியிலேயே மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம். அது போக அவன் கையை காலை பிடிச்சி கெஞ்சி இந்த வட்ட செயலாளர் பதவியை வாங்கியிருக்கேன். அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மட்டக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா? போ. டேய், நம்ம கட்சியில சேர்றப்ப வரமாட்டேன் வரமாட்டேன்னு வம்பு பண்ண ஒரு அஞ்சு பேரை வழுக்கு டைமா செத்தமே, எங்க அவனுங்க?
இந்த வந்திருக்காங்கண்ணே.
ஆ, வாங்க வாங்க வாங்க.
தலைவரே,
கட்டி தூக்கிட்டு வந்தாலும் கட்டுக்கோப்போட காலில் விழுகிறீங்களே. எந்திரிங்க எந்திரிங்க. இந்த பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கிறாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
சரி தலைவரே.
அதுக்காக தலைவனெல்லாம் அத்து விட்டு ஓடிடப்படாது. அட்டாக்கு அதிகமாகறப்ப ஒரு முடிவெடுத்துருவோம்.
சரி, நிதி கிதி எதுவும் கொண்டாந்தீங்களா?
நிதி கொண்டாடலாம், மனு தான் கொண்டாந்துருக்கோம் தலைவரே.
மனு மட்டும் தானா? மனுவை மட்டும் வச்சு நாக்கு வலிக்கவா? அடுத்து நிதி இல்லாம வந்தா மிதி தான். என்ன பிரச்சனை?
எங்க ஏரியால விளக்கே எரியலைங்க.
ரோட்லயா வீட்லயா?
ரெண்டுலையும் தாங்க.
டேய், போஸ்ட் ஆபீஸ் போன போடு.
போஸ்ட் ஆபீஸ்ல இபி ஆபீஸ்ல.
சரிடா, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
Sorry boss.
Sorry pass puri பாசுன்னு. டேய், ஏன்டா அப்படி டைப் அடிக்கிற மாதிரி எல்லா நம்பரையும் அமுக்குற? கோயம்புத்தூர்ல ஏழு நம்பர் தானே?
ஓ ஏழா, நான் பதினஞ்சு நினைச்சேனே.
பதினஞ்சா? பதினஞ்சு அடிச்சா பாரிலடா போகும். ஐயோ, இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போகுது தெரியலையே.
இந்தாங்க மணி அடிக்குது.
கொண்டாங்க. ஹலோ ஹலோ, நான் வட்டச் செயலாளர் வண்டுமுருகன் பேசுறேங்க.
ஹலோ, நான் சதுர செயலாளர் சந்தமுருகன் பேசுறேன்.
ஹலோ, அரசியல்ல வட்டச் செயலாளர் பதவி மட்டும்தாங்க இருக்கு, சதுர செயலாளர் பதவி எல்லாம் கிடையவே கிடையாது.
வட்டத்துக்கு ஒரு செயலாளர் இருக்கும்போது சதுரத்துக்கு ஒரு செயலாளர் வச்சா உங்க குடியா மொழி போயிடும்.
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஏன் ஆஸ்பத்திரியில முடியாம கிடக்குறியா?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே. நான் மேட்ருக்கு வர்றேன்.
வா,
என் ஏரியாவுல விளக்கெரியல.
மண்ணெண்ணெய் வாங்கி ஊத்துடா மங்கி.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா நீ? ஒரு மிகப்பெரிய அரசியல்வாட்ட பேசிட்டு இருக்கடா. என்கிட்ட பண்ணி சிக்கன.
டேய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா எங்க அண்ணன் ஒத்தகத்தை மோதி பாடுறா. டேய் வாடா இங்க.
போன குரா. டேய், நீ ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா நேரா எங்க அண்ணன் வந்து மோதி பாரா பாப்போம்.
அட்ரஸ் சொல்றா.
டேய், என்னடா பெரிய அட்ரஸ்? வண்டு முருகன் நம்பர் ரெண்டு, மேலப்பாளைய தெரு, கோயம்புத்தூர் இருபத்தி நாலு.
ஓ, நம்ம ஏரியா தான்.
டேய் இந்தாடா, இங்க கொண்டாங்க.
இந்தாங்கண்ணே.
ஹலோ ஹலோ, என்னடா கட் ஆயிடுச்சு? அம்மா அம்மா, ஆ லெஃப்ட் கால் சைடு வாங்குதே.
அண்ணே அண்ணே அண்ணே,
அண்ணே அண்ணே என்ன ஆச்சு?
வண்டு முருகனா இருந்த என்னைய வகத்திலேயே மேய்ச்சி மிச்சி நண்டு முருகனாக்கிட்டாங்கடா.
அது சரி, ஏழு நாள் வச்சு அடிச்சு அனுப்புறதா தானே பேச்சு, ஆறு நாள்லயே அனுப்பிச்சிட்டாங்க.
ஏன் உனக்கு ரொம்ப கவலையா இருக்கா? வேணா கொண்டு போய் விட்டுட்டு அந்த ஒரு நாளை புள்ள பண்ணி கூட்டி வா. போடா போடா பொசட்ட பிக்காளி பீத்திரப்பட. அன்னைக்கு போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க. அவங்க கையில காலில் வந்து என்னை காப்பாத்துறதை விட்டுவிட்டு தூக்கிட்டு போற வரைக்கும் நின்று வேடிக்கை பாக்குறீங்களா? உருப்படுவீங்களா நீங்களா?
இல்லண்ணே, உங்களுக்கு தூக்கிட்டு போறப்ப அதான் வச்சு அடிச்சிட்டீங்களே, பாடி எங்க கொண்டு போறீங்கன்னு கேட்டோம்னே.
பாடியா? ஏண்டா என்ன என்ன குளவனியா கொண்டு போனாங்க? அடிச்சுதானடா கொண்டு போனாங்க. அம்புட்ட ஆசை. டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா. பாவி, உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ, ஏழு எட்டு தலைமுறையை தோண்டி எடுத்தாடா கிழிக்கிறது. அட வக்கீலா இருந்தப்பயாவது கேசு கோர்ட்டுன்னு கௌரவமா வாழ்ந்துக்கிட்ட, இங்க எப்படியாடா?
அண்ணே, அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கலந்துங்க, கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
நோ, முடியாது முடியாது. என்ன நடந்தாலும் சரி இந்த அரசியலோட ஆழத்தை பார்க்காம நான் விட மாட்டேன்டா. நாளைக்கு போடுறேன் பாடுறா மீட்டிங்கு பாடுறா.
டேய், மறுபடியும் என்னடா போனு?
ஹலோ,
நந்தகுமார் இருக்காரா?
நந்தகுமார் இல்ல, நொந்தகுமார் தான் இருக்காரு. போன வைடா.
ஏய், என்னடா வாடா போடங்கற? மரியாதையா பேசுறா மடையா.
டேய், நீ ராங் நம்பர் போட்டுட்டு என்ன என்னடா மடையங்கிற?
என்ன ராங் நம்பர் போட்டா ராங்கா பேசுவியா? செருப்பால அடி பண்ண உன்ன.
என்னது செருப்பால அடிப்பியா? டேய், தைரியம் இருந்தா ஓட்ட கத்த வாடா வாடா.
டேய், இரு,
டேய்,
டேம்மா.
கொஞ்சம் பொறுமையா டீல் பண்ணுடா. டேய்
அவன்கிட்ட போய் என்னடா சும்மா பேசிட்டு இருக்க? டேய், நீ போன போட்டு யாரா மாட்டிக்கிட்டு இருக்க?
ஏய், நீ யாரா ஃப்ராடு?
டேய், நான் யாரால வளர்க்கிறடா? புறம்போக்கு தைரியம் தான் ஒருத்தர் வாடா.
இந்தாடா.
ஆம்பளையா இருந்தா அட்ரஸ் சொல்றா வரேன்.
டேய், சொல்றது எதுக்குடா வெங்காயம்?
சொல்றா.
எங்க அண்ணன் வண்டி முருகன் அண்ணே விடுங்கண்ணே, அவனே நம்மள பாத்துருவோம்ண்ணே.
டேய் டேய் டேய், இருடா இருடா இருடா, போன குடுறா, போன குடுறா, போன குடுக்கறல.
விடுங்கண்ணே அண்ணே, விடுங்கண்ணே.
டேய், என்னடா மறுபடியும் அட்ரஸ் தர்ற?
அவன் நாங்க போன போட்டு நம்மள மாட்டிக்கிட்டு இருக்கான்.
அதுக்கு ஏன் அட்ரஸ் தருவியா? ஏன்டா ஒரு தடவை அட்ரஸ் கொடுத்துருக்கேன், ஒரு வாரம் வச்சு அடிச்சிருக்காங்க, ரெண்டாவது தடவை அட்ரஸ் கொடுக்குற? டேய், இனிமேல் எவனையும் அனுமதி இல்லாம போன சொல்லக்கூடாது, எவனுக்கு அட்ரஸ் சொல்லக்கூடாது, கொன்னு. என்ன மறுபடியும் போன் வருது? ஹலோ
ஏய், நீ தான் வண்டி முருகன் தெரிஞ்சு போச்சுடா. டேய் நேர்ல வந்து வரேன்டா.
ஹலோ ஹலோ, நான் நான் வண்டு முருகன் தாங்க. உங்ககிட்ட பேசுறது அசன்ட் தெரியாம பேசுறாங்க.
ஏய், வந்து உன் கைய கால வெட்டடா. டேய், இந்த வரேன்டா, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வரேன்டா.
அது இருங்க, நான் அட நான் சொல்றேன். ஹலோ, இங்க ஹலோ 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 ஹலோ.
டேய் இருடா, அஞ்சு நிமிஷத்துல வரேன்டா.
அட பாவி, சரியான பள்ளிகளா, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நீங்க வர போறாங்களா? வாங்கடா, கடையை காலி போடுவோம். ஆவுன்னா போன புடிங்க அட்ரஸ கொடுத்துறாங்களே.